தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9, காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். உங்க மேச மிதுனத்துக்கு 7ஆம் இடம், உபயராசி 7ஆம் இடம், உங்க கன்னிக்கு 4ஆம் இடம். பார்த்தீங்களா? அப்ப கண்டிப்பாக உங்க ராசிக்கு 7க்கும் 10க்குரிய புதன் எங்க இருக்காருன்னு பாருங்க. 7ஆம் பாவகத்துக்கும் 10க்குரியவர் எங்க இருக்காருன்னு பாருங்க. அப்ப 7க்கும் 10க்குரிய முதல்ல பாசிட்டிவ் தான். உங்க தனுசு ராசிக்கு இந்த 2024ல கண்டிப்பாக மிதுனத்துல மிதுனம் ராசி புதன் மிதுனத்துல இருக்காரு. உங்க ராசிக்கு 7ல இருக்காரு. அப்ப 7ல இருக்கும்போது எப்படி இருப்பாரு? உங்க ராசிக்கு 7ல இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு கலெக்டர், ஒரு ஜட்ஜஸ், ஒரு அசோசியேஷன் டைரக்டர், ஒரு செக்ரட்டேரியட், ஒரு அம்பாஸ்டர், ஒரு விண்வெளி போகிற அஸ்ட்ரானட்டுகள், அந்த மாதிரி மனைவிமார்கள், அந்த மாதிரி பார்ட்னர்ஷிப், அந்த மாதிரி உயர் பதவியில் இருக்கவங்க. ஏன்னா புதன் ஆட்சி பெற்றிருக்காருங்க, உபயராசியில இருக்காருங்க, காற்றாசியா இருக்காரு, உபயராசியா இருக்காரு, காற்றாசியா இருக்காரு. அப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பார். ஏன்னா அந்த குரு ஏற்கனவே குரு வேற பார்வை பாருங்க, எத்தனை பாயிண்ட் பிளஸ் பாயிண்ட். குரு பார்க்கிறாரு, காற்றாசி, உயர்ந்த பதவியை கொடுக்கக்கூடியவர், ஆட்சி பெற்று புதன் இருக்காரு. அப்ப இப்படியெல்லாம் இருக்கும்போது அவர் எதுக்குரியவர்? உங்க ராசிக்கு 7க்கும் 10க்குரியவர், மிதுனத்துக்கும் கன்னிக்குரியவர். அப்ப மிதுனத்துக்கும் கன்னிக்குரியவர் கண்டிப்பா குரு பார்த்தாலும் அந்த பாவக தன்மையை குறைக்க மாட்டார். அந்த பாவகத்தினுடைய நன்மையை கொடுத்தே ஆவார். மறந்துடாதீங்க. அப்ப தனுசு ராசி நேயர்களுக்கு உங்க ராசிநாதன் குரு உச்சம்னு வைங்களேன், எப்படி இருப்பீங்க? இன்னும் உங்க ராசிநாதன் குரு 8ல உச்சம்ங்க. உங்க ராசிக்கு 8ல கடகத்துல உச்சம். உங்க தனுசுக்கு கடகம் பகை இல்லை, தனுசுக்கு கடகம் நட்பு, தனுசுக்கு கடகம் அட்டமாதிபதியா இருந்தாலும் அந்த உச்சம் பெற்ற பாவகத்தன்மையை கொடுத்தே ஆகும். அந்த உச்சம் பெற்றதுல தன்மையை அந்த கொடுத்தே ஆகணும். குரு உச்சம், தனுசு ராசிநாதன் எந்த நட்சத்திரத்துல உச்சமா இருக்கணும்? புனர்பூசத்துல இருக்கணும். விபரீத ராஜயோகம் நிச்சயமாக. கெட்டவன் கெட்டில் கெட்டில் ராஜயோகம் சொல்றோம்ல, அதனால 8ல கெட்டு போயிட்டான். ஆனா யாரோட கெட்டு போயிட்டான்? கெட்டவன் கெட்டுல யாரோட கெட்டு போயிட்டான்? புனர்பூசத்துல கெட்டுட்டான். அப்ப ராஜயோகம். அதே ஆயிரத்துல இருந்தா தர்சு.
பூசத்துல இருந்தா கொஞ்சம் பொழைச்சு போ அப்படின்னு கொடுப்பான். ஆயிலத்துல நிச்சயமாக முடியாது, சாதிக்க முடியாது, சகித்து கொள்ளத்தான் முடியும். அனுபவிக்கணும், கஷ்டத்தை அனுபவிக்கணும், விரோதியை அனுபவிக்கணும், தீமையை அனுபவிக்கணும். ஏன்? ரெண்டு பேரும் விடாக்கண்டன் கொடாக்கண்டன், புத்திசாலி பலசாலி, ரெண்டு பேருமே ஒத்து வர மாட்டாங்க. அதனால மிக கவனமாக ராசிநாதன் மட்டும் கவனமாக இருக்கணும். அதே சமயத்துல உங்க ராசிக்கு ரெண்டுல மகரத்துல, உங்க ராசிக்கு ரெண்டுல மகரத்துல நீச்சமா இருக்கட்டுமே, பார்த்தீங்களா? அப்ப நீச்சமா இருக்கட்டுமே. நீச்சமா இருக்கும்போது என்ன ஆகும்? தனுசு ராசி மகரத்துல நீச்சம். ஆனா நட்சத்திரம் யாரு? உத்திராடம் சூரியன், திருவோணம் சந்திரன், அவிட்டம் செவ்வாய். ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறேன். இந்த மகர ராசியில மட்டும் எவ்வளவு நெருங்கிய நட்பு பெற்ற relationship, the good relations of the planet, the three planet, மிக மிக அற்புதமாகும். ஒருத்தர் விட்டு ஒருத்தர் போக மாட்டாங்க. ஒரு பாய்க்குள்ள 4 பேர் படுக்கிறாங்கல்ல ஒரு குடும்பத்துல, ஒரு பாயில 4 பேர் படுப்பாங்க. ஒருத்தர் பார்க்கிற ஒருத்தர் தான் படுக்கிறது மாதிரி இருக்கும். ஆனா 4 பேர் படுத்திருப்பாங்க. என்ன அர்த்தம்? அங்கே அன்பால் பரிமாறிக்கொள்ள, அன்பும் பாசமும் நேசமும் கடந்து அங்கே பரிமாறி 4 பேரும் ஒருத்தரா இருக்காங்க. அதே மாதிரி மகரத்துல 3 பேரும் சேர்ந்து ஒருத்தரா இருப்பாங்க. அப்படிப்பட்ட நீச்சமா இருந்தாலும் அது நீசப்பங்க ராஜ யோகமா மாறும். அதனால தனுசு ராசிக்கு 2ஆம் இடத்துல குருவா இருந்தாலும் பயப்பட வேண்டியது இல்லை, பயப்பட வேண்டியதில்லை, ரொம்ப கவனம். அதே தனுசு ராசியில சந்திரன் ஆட்சி பெற்ற கடகத்தை அந்த 7ஆம் பார்வையை பார்க்கும் பொழுது இன்னும் மிக சிறப்பான பல நற்பலன்களை கொடுக்கும் தனுசு ராசி நேரம். தனுசு ராசி நேர்களுக்கு தனுசு லக்கணத்தில் என்ன, தனுசுல இருந்தாலும் சந்திரன் தனுசுல இருந்தாலும் மூலத்துல இருந்தாலும் பரவாயில்லை, உத்திராடத்துல இருந்தாலும் சிறப்பு, பூராடத்துல இருந்தா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா சுக்கிர நட்சத்திரம் கொஞ்சம் பிடிக்காது, சுற்றுக்கள் தான் அதிகமா இருக்கும். ஆனா ஒளி கிரகத்துல சூரியன் சந்திரனுக்கு அடுத்து குரு, குரு புதன், அப்புறம் தான் சுக்கிரன். சுக்கிரன் ஒளி பொருந்தியவன், ஒளியில குறையா இருக்கும், ஆனா பிரகாசமா இருக்கும், பிரைட்னஸ் ஜாஸ்தி, பிரைட்னஸ் ஜாஸ்தி, அதனுடைய வீரியத்தன்மை ஜாஸ்தி. அதனாலதான் வைரம், அதனுடைய என்ன சொல்றான், அதனுடைய வைரம், அதனுடைய கல் வந்து வைரத்திற்கு உட்பானது, மரகத பச்சை புதனுக்கு, மாணிக்கம் சூரியனுக்கு, முத்து சந்திரனுக்கு சொல்றோம்ல, அதே மாதிரிதான். ஆக தனுசு ராசி நேயர்கள் கண்டிப்பாக உங்களுடைய தசாபுத்தியை கணக்கிட்டு கொண்டு எச்சரிக்கை நடந்து கொண்டால் கண்டிப்பாக இந்த 2024ஆம் ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டு. அதுல மாற்று கருத்து இல்லை, இல்லவே இல்லை. தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு பட்டு பட்டு இப்பதான் மேலே வந்துட்டீங்க, தீட்டப்பட்ட வைரமா வந்துட்டீங்க, தீட்டப்பட்ட வைர கற்களா வந்துட்டீங்க.
எந்த விபத்து வந்தாலும் இதோட முடிஞ்சிருச்சு, இதுக்கு சீல்டடு, இனிமேல் கிடையாது. மூலம் பூராடம் உத்தரத்துக்கு கிடையாது. தயவுசெய்து நினைச்சிருக்கங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, மூலம் பிள்ளையார் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, குருவா இருக்கக்கூடியங்க உங்களுக்கு பிடிச்ச குரு ராகவேந்திரா இருந்தாலும் சரி, அது சுவாமி வள்ளலார் சுவாமிகள் இருந்தாலும் சரி, பட்டினத்து சுவாமிகள் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு தேவா, அப்படிப்பட்ட குருமார் வழிபாடு பண்ணாங்க, சிறப்பாக வருவீங்க.